வட இந்தியர்களின் பிரபலான உணவு வகைகளில் ஒன்றான முட்டை தவா masala வினை மிகவும் எளிய முறையில் தயார் செய்வது எப்படி என இங்கு நாம் காணலாம். முட்டை 8, பச்சை மிளகாய் 4, பூண்டு பல் 10, இஞ்சி 2 அளவு கொத்தமல்லி 1 கொத்து தக்காளி 1, உப்பு, எண்ணெய் தேவையான அளவு மிளகாய் பொடி 1 ஸ்பூன் மஞ்சள் 1 ஸ்பூன் வெங்காயம் 2. முதலில் எடுத்துக்கொண்ட முட்டையை ஒரு பாத்திரத்தில் போதுமான அளவு தண்ணீருடன் சேர்த்து அவித்து எடுத்துக்கொள்ளவும். பின் முட்டைகளின் ஓட்டை நீக்கி சுத்தம் செய்து தனியே எடுத்து வைக்கவும். தொடர்ந்து எடுத்துக்கொண்ட பச்சை மிளகாய், பூண்டு பல், இஞ்சி, கொத்தமல்லி, தக்காளி ஆகியவற்றை நன்கு பொடியாக நறுக்கி மிக்ஸி ஜார் ஒன்றில் சேர்த்து விழுதாக அரைத்து எடுத்துக்கொள்ளவும். பின் கடாய் ஒன்றினை அடுப்பில் வைத்து அதில் சிறிதளவு எண்ணெயுடன் அவித்த முட்டைகளை துண்டாக நறுக்கி சேர்க்கவும். தொடர்ந்து இதனுடன் சிறிதளவு மஞ்சள், மிளகாய் பொடி சேர்த்து வறுத்து தனியே தயாராக எடுத்து வைக்கவும். தற்போது முட்டை masala தயார் செய்ய தவா ஒன்றினை அடுப்பில் வைத்து அதில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடேற்றவும். எண்ணெய் சூடேறுவதற்குள் எடுத்துக்கொண்ட வெங்காயத்தை நன்கு பொடியாக நறுக்கிக் கொள்ளவும். பின் இந்த வெங்காயத்தை தயாவில் உள்ள எண்ணெயில் சேர்த்து நன்கு பொன்னிறமாக வதக்கவும். தொடர்ந்து இதனுடன் மிக்சியில் அரைத்த சேர்மங்கள் மிளகாய் தூள், மஞ்சள் தூள் மற்றும் உப்பு சேர்த்து பச்சை வாசம் நீங்க வதக்கவும். பின் இதனுடன் சிறிதளவு தண்ணீர் சேர்த்து நன்கு கோதி வர வேக வைக்கவும். இதன் போது உப்பு, காரம் சரி பார்த்துக் கொள்ளவும். தவாவில் உள்ள சேர்மங்கள் இறுக துவங்கியதும் இதில் வறுத்து வைத்த முட்டை துண்டுகளை சேர்த்து 3 முதல் 4 வரை நிமிடங்களுக்கு பிரட்டி அடுப்பில் இருந்து இறக்கிவிட சுவையான முட்டை தவா masala ரெடி.